அதே போன்று இந்த கிழக்கு கூட்டமைப்பை நாங்கள் வலுப்படுத்தி கொண்டு அடுத்த முறை கருணாமான் சொன்னது போல கிழக்கு மாகாணம் பூராகவும் விஸ்தரித்து பாராளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும். அப்படி என்றால் உள்ளூர் அதிகாரம், மாகாண அதிகாரம், தேசிய அதிகாரத்திலே நாங்கள் நிலையான உறுதியான தளத்தை இட வேண்டும். அந்த தளத்திலே நாங்கள் அதிகாரத்தையும் அரசியல் தலைவர்களை உருவாக்கி உடைந்து போகாத கூட்டு பொறுப்புள்ள கிழக்கு தமிழர் கூட்டமைப்பை நாங்கள் இறுக்கமாக பற்றி கொண்டால் அதிலே வருகிற நடைமுறை பிரச்சனைகள், கீழ்மட்டத்தில் இருக்கிற பிரச்சனைகளை சரி செய்து கொண்டு உறுதியாக என்றால் என்றுமே எங்களை பார்த்து எவரும் சவால் விடாத நிலைக்கு நாங்கள் செல்ல முடியும். எந்த வடபகுதி தலைவரும் வந்து எங்களை அசைக்க முடியாது. அல்லது இன்று வேறு வழி இல்லாமல் தலைவர்களாக முடியாது என்று வேறு வழி இல்லாமல் அந்த தலைவர்களின் அடிவருடிகளாக, அதை விட்டால் வேறு மார்க்கம் இல்லை என்று எண்ணுகிறார் தலைவர்கள் எல்லாம் இங்கு செயலுக்கு செய்யப்படலாம். அதுக்கு உதாரணம் தான் கருணாமான் சொன்னார் சாணக்கியனை பற்றி. எனக்கு ஞாபகம் இருக்கிறது, என்னோடும் களுதாவளையிலே வந்து கூட்டத்தை நடத்திய சாணக்கியன் சிறைச்சாலையிலே வந்து நம்முடைய ரோனி பிரின்ஸ் தம்பி மதனோடு என்னை சிறைச்சாலையை சந்தித்தும் என்னை பார்த்து சென்றார். ஆனால் வெளியிலே வேறு விதமாக நடந்து கொள்வார். அது அவருடைய தனிப்பட்ட பண்பு அல்லது அவர் பிறந்த இடமோ அல்லது வளர்ந்த விதமோ எனக்கு தெரியாது. மற்றவர்களை கீழ்மட்டமாக நினைக்கிற அவருடைய பண்பு. அதை நான் இழிவு நிலையான வசனங்களை பாவிக்க விரும்பவில்லை. நான் சொல்லுகிற விஷயத்திலே உங்களுக்கு விளங்கிக் கொள்ளும் என்று நம்புகிறேன். அந்த அடிப்படையில் இவர்களை பற்றியெல்லாம் நாங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இருந்தாலும் அவர்களுக்கு வாக்களிக்கிற பட்டிருப்பு மக்களை நீங்கள் என்னத்தை எண்ணி பார்க்கிறார்கள் என்று சொன்னால், திருப்பழுகாமம் போன்ற முன்னாள் ராஜதானிகளில் இருந்த பரம்பரை பரம்பரையாக தமிழையும் மதத்தையும் பாதுகாத்து வந்த குடிகளுடைய பிரதிநிதிகளாக பார்க்கிறார்கள். நான் உண்மையில் அதை அப்படி பார்க்கவில்லை. அந்த குடி சம்பந்தப்பட்ட விடயங்கள் எல்லாம் இன்று மருகி கலந்து போயிருக்கிறது. அந்த கலப்பினுடைய ஒரு அங்கமாக தான் நான் அவரை பார்க்கிறேன். ஏனென்றால் நிச்சயமாக மண்டூர் பகுதியிலே பிறந்திருந்தால் அவருடைய நடைமுறை மற்றவர்களை மதிப்பது என்பது வேறு விதமாக அமைந்திருக்கும் என்பது என்னுடைய எண்ணம். இல்லாமல் நாங்கள் தொடர்ந்து பழைய கதைகளை பேசிக் கொண்டிருந்தால், நான் காலையிலேயே பார்த்தேன் தம்பி பிரசாந்தன் சொன்ன போல ஒரு எம்பியுடைய பேச்சை பாவம் நான் சிந்தித்தேன், இவருக்கெல்லாம் அரளைக்கு மேல் அரளை வந்து விட்டது. பிரசாந்தன் ஒரு அரசியல் கருத்தை சொன்னால் அதற்கு இன்னும் ஒரு கூட்டத்தை சொல்லலாம். அதுக்கென்று ஊடக மையத்துக்கு வந்து கருத்து சொல்ற அவளுக்கு அவருடைய புத்தி பேதலித்திருக்கிறது என்று நான் மனவேதனை அடைந்தேன். உண்மையிலேயே இப்படியான தலைவர்கள் இருந்தால் உண்மையிலே மாவட்டம் மிக மோசமான பின்னடைவை சந்திக்கும். ஆகையால் மக்கள் தான் சிந்திக்க வேண்டும். தனி தமிழ் தொகுதியாக இருக்கிற பட்டிருப்பிலே எதிர்காலத்திலே மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். நான் தம்பி லிபியன் போன்றவர்களை பார்த்து அவர்களை சொன்னது கிடையாது என்று மாலை போன்றவர்களை சொன்னேன். தம்பி, துணிச்சலோடு நீங்கள் நிற்க வேண்டும். எதிர்காலம் நமக்கானதாக மாற்ற வேண்டுமாக இருந்தால் நாங்கள் அதிகம் செயல்பட வேண்டும். இந்த மாவட்டத்துக்கு ஒரு கலாச்சாரம் இருந்தது. இந்த மாவட்டத்தில் அரசு தலைவர் இருந்தார்கள், இருக்க போறார்கள். எதிர்காலத்தில் உருவாக்குவோம், நாங்கள் உருவாக்குவோம் என்கிற தன்னம்பிக்கை கொண்டவர்களாக நீங்கள் மாற வேண்டும். அது இல்லை என்றால் இந்த மாவட்டத்துக்கு உரித்தான சில விஷயங்கள் இருக்கிறது. நான் நேற்றும் சொன்னது போல அம்மா நம்ம தொட்டு காட்டினா அதை பற்றி நான் பேசவில்லை. ஹக்கீம் அவர்கள் ஒப்பந்தம் செய்வார், அதை அங்கே இருக்கிறவர் செய்வார், இங்கே இவர்கள் தெரியாது. ஏன் இவர்களை கதைத்து மடக்கலாம், இல்லை என்றால் வெளியேற்றலாம் என்கிற திமிர்குணம் அவர்களுக்கு. இவர்கள் அப்படி செய்தாலும் பரவாயில்லை போங்கடா என்று கதிரையால் அடித்தாலும் வவுனியால வாங்கிவிட்டு கைகட்டி நிற்கிற ஒரு பாவப்பட்ட ஜென்மங்கள் போல அப்பாவித்தனமாக தலைவர்கள் இல்லாத, திமிர் இல்லாத, நிமிர்ந்து நிற்கக்கூடிய பக்குவம் இல்லாதவர்கள். ஆயால் தலைவர்களுக்குரிய தகுதியற்றவர்கள் என்று நான் சொல்கிறேன். ஆகையால் நாங்கள் உருவாக்குவர்கள் தகுதியானவர்களாக, உறுதியானவர்களாக, எங்கு எதை பேசுகிறோம் என்று திமிர் காட்டக்கூடியவர்களாக, கிழக்கு மாகாணம் என்றால் நாங்கள் அப்படித்தான் என்று சொல்லி பேசக்கூடியவர்களாக, வரலாற்றை எடுத்து இயம்பக்கூடியவர்களாக நாங்கள் மாற்றம் பெற வேண்டும். அதைத்தான் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு எதிர்பார்க்கிறது. அதைத்தான் நாங்கள் செய்ய வேண்டும். அதைத்தான் அம்மானு சொன்னார், எங்களுக்கு எதிர்பார்ப்பே கிடையாது. இந்த மண் எழுச்சி வர வேண்டும், மாற்றங்கள் நிகழ வேண்டும், பல தலைவர்கள் இங்கு வர வேண்டும், Batticaloa தலைவர்கள் எப்படி என்பதை பார்க்க வேண்டும், கிழக்கு மாகாணத்தை எப்படி மாற்றினார்கள் என்கிற எண்ணத்தை உருவாக்க வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் ஏதோ பிச்சைக்காரனுக்கு காயத்துக்கு மருந்து கட்டுவது போல நாங்கள் இல்லை என்றால் நீங்கள் என்ன செய்வீர்கள், கலந்து போவீர்கள் முஸ்லிம்களோடு, சிங்களவர்கள் பிடித்து விடுவார்கள் சொல்வார்கள். நாங்கள் சரியாக இருந்தால், நாங்கள் சரியாக திட்டமிட்டால், வேற்றுமையில் ஒற்றுமையாக இருந்தால், இந்தியாவைப் போல எவ்வளவுதான் கிந்தி திணிப்பு வந்தாலும் அந்த கிந்தி திணிப்பை ஏற்காமல் தமிழ்நாடு இயங்குவது போல ஏன் எங்களால் இயங்க முடியாது? ஏனென்றால் சரியான கட்டமைப்பு கீழ்மட்டத்திலிருந்து கட்டியெழுப்பப்பட வேண்டும். சரியான புரட்சிகரமான இளைஞர் யுவதிகளை நாங்கள் வளர்த்து விட வேண்டும். பெண்ணியம் என்றால் என்ன, பெண்கள் விடுதலை என்றால் என்ன, பெண்கள் பொருளாதாரத்திலே மேம்பட வேண்டும், பெண்கள் சுயமாக கிராமங்களில் எப்படி நடமாடுவது, எப்படி உற்பத்தி துறை அதிகரிப்பது, எப்படி கம்பெனிகளை வளர்ப்பது, எப்படி ஏற்றுமதியில் வருவது என்கிற தலைவிகளை உருவாக்க வேண்டும். அப்படி செய்யாமல் பாவப்பட்ட கூட்டங்களாக மற்றவர்கள் பாவம் மட்டக்களப்பார்கள் பிச்சை போடுகிற எண்ணத்தை மாற்றியமைக்க வேண்டும். ஆகையால் சொந்த காலில் நிற்கக்கூடிய, சொந்த காலில் அரசு செய்யக்கூடிய, சொந்த பொருளாதாரத்தை கட்டியெழுப்பக்கூடிய, எங்களுடைய கல்வித்துறையை நாங்களே கட்டியெழுப்பக்கூடிய, எங்களோட பிள்ளைகளுக்கு தேவையானவற்றை நாங்கள் கற்றுக் கொடுக்கக்கூடிய மாற்றங்கள் செய்ய வேண்டும். இதெல்லாம் மாகாண சபை கொண்டு வர முடியும். நாங்கள் நினைத்தால் கிழக்கு மாகாண சபை எங்களை கையில் வருகிற பொழுது ஒரு கூட்டாட்சியை கூட நடத்தி கொண்டு இங்கு தேவை என்றால் நாங்கள் சைனா மொழியை கூட கற்பிக்கலாம் தேவைப்பட்டால்.